ஒரு மடத்திலே ஒரு குருவானவர் எண்ணற்ற சீசர்களுக்கு வந்து பாடங்களை எடுத்து வந்தார். நிறைய சீசர்கள் வந்து அந்த குருவானவருக்கு கீழே வந்து அந்த ஆசிரமத்தில் வந்து பாடங்களை கற்றுக்கொண்டார். அந்த குருவானவர் ஒரு நாய் ஒன்று வளர்த்தார். அந்த நாய் தினந்தோறும் வந்து பாடம் நடத்தும்போது அங்கும் இங்கும் குறுக்கு மறுக்குமாக ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள் இப்படின்னு பார்த்தா அந்த நாய் நாளுக்கு நாள் அதோடைய அல்ட்ராசிட்டி அட்டகாசம் தலை தூக்கியது. உடனே குருவானவர் தன்னுடைய சீசர்களை கூப்பிட்டு, இந்த நாயை பிடித்து அந்த முற்றத்தில் இருக்கிற கல்லு தூணிலே கட்டி போடுங்கள் என்று சொன்னார். அப்படியே வந்து காலையில் பாடம் நடத்த வரும்போது முதலாவது சீசர்கள் அந்த நாய் எங்கே இருக்கிறது என்று தேடி பிடித்து அங்கே கொண்டு வந்து அந்த முற்றத்தில் இருக்கிற கல் தூணிலே கட்டி விடுவார். ஏனென்றால் அதோட நோக்கம் என்ன? பாடத்தை கவனிக்க விடாத அளவுக்கு அந்த நாய் குறுக்க மறுக்க ஓடி தொந்தரவு செய்து கொண்டிருக்கும் என்ற ஒரு காரணத்திற்காக அந்த நாயை வந்து அந்த முற்றத்தில் இருக்கிற கல்லு தூணிலே சீசர்கள் கட்டுவது வழக்கம். அதற்கப்புறம் அந்த குருவானவர் மறைந்தார். வேறு சீசர்களும் வந்தார்கள். இப்போது அங்கு ஒவ்வொரு குரு ஒவ்வொரு சீசர்கள் இப்படி மாறி மாறி காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும்போது எந்த குரு வந்தாலும் எந்த சீசர்கள் வந்தாலும் உடனடியாக பாடம் நடத்துவதற்கு முன்பு அங்கு எங்காவது ஒரு நாயை தேடி பிடித்து கொண்டு வந்து அந்த உள்முற்றத்தில் இருக்கிற கல் தூணில் கட்டிய பிற்பாடு தான் பாடமே எடுக்க ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்தில் அந்த நாய் கட்டப்பட்டது என்றால் அங்கே வளர்க்கப்பட்ட நாய் அது அங்குமிங்கும் தொந்தரவு செய்வதால் பிடித்து கட்டப்பட்டது. ஆனால் இங்கே என்ன ஆகிவிட்டது என்றால் நாயை தேடி பிடித்து எங்காவது ஒரு நாயை பிடித்து கொண்டு வந்து அந்த கல் தூணிலே கட்டுவது வழக்கமாகிவிட்டது. அது ஏன் கட்டுகிறாள் என்ற ஒரு அர்த்தம் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் இதில் கட்ட வேண்டும், அப்போதுதான் குரு பாடம் நடத்துவார் என்ற ஒரு சூழலுக்கு பாரம்பரியங்கள் மாறி போய்விட்டது. ஆம், அன்பான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கும் எண்ணற்ற திருச்சபைகளிலே மனிதர்களுடைய கற்பனைகளைத்தான் போதனைகளாக செய்து கர்த்தருடைய வேதத்தை புறம் தள்ளிவிட்டார்கள். நகை அணியக்கூடாது, வெள்ளை உடை தான் அணிய வேண்டும், அபிஷேகம் பெற்றதற்கு அடையாளம் அந்நிய பாஷை தான் பேச வேண்டும், இப்படியெல்லாம் இவர்களே ஒரு மார்க்கத்தை, ஒரு புதிய சத்தியத்தை இவர்கள் உருவாக்கி, சத்தியம் என்று சொல்லக்கூடாது, ஒரு போதனையை உருவாக்கி, எப்படி அந்த சீசர்கள் தினந்தோறும் பாடம் கற்பிப்பதற்கு நாயை பிடித்து கொண்டு வந்து அங்கே கட்டுவார்களோ அதுபோல வழி வழியாக இவர்கள் பல தலைமுறையாக இப்படி போதனைகளை புரட்டி கொண்டே வருகிறார்கள்.
வேதாகமத்தை நன்கு வாசிக்கிறவர்கள் நிச்சயமாக தெளிவடைவார்கள். இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். யாரும் இன்னைக்கு இயேசுவிடத்தில் வந்து கற்றுக்கொள்வதற்கு மனம் கிடையாது. ஒரு போதகர் என்ன செய்கிறாரையோ அதையே அவருக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த உதவி போதகர் செய்வார். அவரையே பார்த்து வளர்ந்த அந்த சபை மக்கள் அவரை போலவே செய்ய ஆரம்பிப்பார்கள். இதெல்லாம் வேதாகமத்தில் இருக்கின்றதா, வேதாகமம் உண்மையாகத்தான் சொல்கின்றதா, இவர்கள் சொல்லுவது சரிதானா என்று பகுத்து ஆராய்கிற அறிவு இன்றைக்கு விசுவாசிகள் மத்தியிலும் சரி, திருச்சபையார்கள் மத்தியிலும் சரி, திருச்சபை நடத்துகிறவர்கள் மத்தியிலும் சரி இல்லை. பாரம்பரியமாகவே சில விடயங்கள் மாறிப்போய் கொண்டே இருக்கின்றன. இது மிகவும் வேதனைக்குரிய ஒரு செயல். மார்க்கு புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட அங்கே இருக்கிற பரிசேயர்களை பார்த்து இப்படி சொல்லுவார். அங்கே வந்து பரிசேயர்களும் வேதபாரகர்களும் சில முறைமைகளை வைத்திருந்தார்கள். வீட்டுக்குள்ளே போகும்போது காலை கழுவிட்டு தான் போகணும், அதே போல் குளிச்சுட்டு தான் போகணும். யாராவது அந்நியர்கள் அந்த வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்தா அந்த வீட்டை கழுவிடுவாங்க. கிண்ணங்களையும் சொம்புகளையும் விலக்கி வைத்து அவர்கள் சாப்பிடும்போது இப்படி செய்ய வேண்டும். இதெல்லாம் வந்து பைபிளிலே இல்லாத ஒன்று, மோசே சொல்லாத ஒன்று. இதை வந்து பரிசேயர்களும் சதுசேயர்களும் வேதபாரகர்களும் என்ன செய்தார்கள் என்றால், இதை கற்பனையாகவே அவர்கள் கடைபிடித்து வந்தார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் இன்றைக்கு அதை தான் செய்து கொண்டு இருக்கிறோம். பாருங்கள், ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், மார்க் ஏழு ஏழுல மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாக தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கின்றான். எட்டாம் வசனம், நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை கை கொள்ளுகிறவர்களாய் கிண்ணங்களையும் சொம்புகளையும் கழுவுகிறீர்கள் மற்றும் இப்படிப்பட்ட அநேக சடங்குகளையும் அனுசரித்து வந்தீர்கள். மனுஷர்களுடைய கற்பனைகளையே நீங்கள் வந்து தேவன் தந்ததாக எண்ணி நீங்கள் அதை கடைபிடித்து கொண்டு வருகிறீர்கள். இது எவ்வளவு பெரிய ஆபத்துக்களிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை குறித்து ஆண்டவர் அந்த இடத்துல மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாக சொல்லியிருக்கிறான் என்று சொன்னார். நாமும் வேதம் படிக்காமல் போதகர்கள் சொல்லுகிறத இல்லை பாரம்பரியமாக கடைபிடிச்சிட்டு வர்றதை நம்ம கடைபிடிப்போம்னா நாமும் மாயக்காரர்கள் என்ற பட்டியலில் தான் இருப்போம். நீங்கள் யாரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். அவர் நமக்காக கொடுத்திருக்கிற வேத வார்த்தைகளை வாசிக்க வேண்டும். இந்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடி தான் இவர்கள் பிரசங்கிக்கிறார்களா, நாம் இந்த திருச்சபையை சரியாகத்தான் இந்த திருச்சபையில் அங்கத்தினராக இருக்கின்றோமா என்பதை ஆராய வேண்டும். நானும் ஆரம்பத்திலே அப்படி நான் வேதத்தை தேடிய போதுதான், நான் கற்றுக்கொண்ட போதுதான் இன்றைக்கு இருக்க திருச்சபைகளுக்கும் வேதத்திற்கும் இத்தனை முரண் இருக்கிறதே என்று இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சத்தியத்தை அனுசரிக்கக்கூடிய திருச்சபையிலே நான் அங்கத்தினராக சேரும்படி தேவன் எனக்கு உதவி செய்தார். அதையே நீங்கள் தேடுகிற உங்களுக்கும் உதவி செய்வார். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொன்னார். எங்கே தேட வேண்டும்? வேதத்தை தேட வேண்டும். நீங்கள் வேதத்தில் தேடும்போது எது உண்மையான சத்தியம், எது உண்மையான இன்றைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மெய்யான திருச்சபை என்பதை தேவன் உங்களுக்கு தெரிவிப்பார், அறிவிப்பார். ஆகவே நீங்கள் அதை பின்பற்ற வேண்டும் என்று நான் உங்களுக்கு இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த சத்திய பாதையிலே நாம் நடப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Audio Jungle. Audio Jungle.